இந்த தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை இந்த தான் தற்போது உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரங்களை உருவாக்குவது தொடர்பிலே பல்வேறு கருத்தாடர்கள் இடம்பெற்று வருகின்றன இந்த சூழலில் இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வைவாகம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது தொடர்பிலே பல்வேறு தளங்களிலும் பேசுபொருளாக இருந்து வருகின்றது வெங்கலை பொறுத்தவரையிலே இந்த காலச்சூழலிலே பல்வேறு தரப்புகளில் இருந்தும் உத்தியோக பெற்ற முறையிலே பல்வேறு பிரதேச சபைகளுக்கு ஊடாகவும் கோரிக்கைகள் வருகின்ற போதிலும் இந்த அரசியல் சூழலில் ஒரு ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக இருந்து மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை ஆரோக்கியமான முறையிலே முன்னகர்த்துவதுதான் சிறப்பு சிறப்பானது என்று நாங்கள் கருதுகின்றோம் அந்த அடிப்படையில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஒரு எதிர்த்தரப்பாக இருப்பதுதான் எங்களுடைய தீர்மானமாக இருக்கின்ற போதிலும் ஏதாவது சபைகளிலே ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படும் பட்சத்தில் ஆட்சி அமைக்க விரும்புகின்ற தரப்புக்கள் உத்தியோகபூர்வமாக உண்மை அணுகுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தரப்புகளுக்கு ஆதரவளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அல்லது அது பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் இங்கே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதில்லை என்ற என்னுடைய தீர்மானத்தை இன ரீதியான கருத்தாகவோ அல்லது இனவாத சிந்தனையின் வழிபாடாகவோ யாரும் கருதிவிடக் எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாதது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்ததில் இருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு தரப்பாகவே இருக்கின்றோம் அன்று தொட்டு தென்னிலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்தின் அவசியத்தை புரிந்து கொண்டு அதனை சாதகமாக பரிசீலிக்கின்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது அதனூடாக எங்களுடைய மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் எங்களுடைய அரசியல் உரிமை பிரச்சினையை கணிசமான தூரத்திற்கு நகர்த்துவதற்கு அல்லது அதனுடைய இடுப்பை பாதுகாப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம் அல்லது வென்றிருக்கின்றோம் ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி தேசிய நல்லிணக்கம் பற்றிய புரிதலின்றி அதன் அவசியத்தை புரிந்து கொள்ளாமல் செயல்படுகின்ற சூழலில் அதனை ஆதரிப்பது அர்த்தமற்றது என்ற நிலையிலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு என்பது ஒன்றுபட்ட இலங்கை அனைவரும் இலங்கையர்கள் எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைத்து எங்களுடைய மக்களுடைய தனித்துவங்களையும் அடையாளங்களையும் மீட்டு போகச் செய்கின்ற ஒரு ஆழமான அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையிலும் எங்களுடைய தேசியம் தமிழ் தேசியம் எங்களுடைய தாயக கோட்பாடு ஆகியவற்றை வலுவிழக்க செய்யும் வகையிலான வேலை திட்டங்களை முன்வெடுத்து வருகின்ற நிலையிலும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது சாத்தியமற்றது சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தமில்லாமல் கொள்கை கொள்கை என்று எங்களுடைய மக்களை ஏமாற்றி குறுகிய நலன்களுக்காக வீராபேச பேச்சு பேசுகின்ற தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவளிப்பதும் அர்த்தமற்றது அது எங்களுடைய மக்களை ஏமாற்றுகின்ற செயலாகவே அமையும் அண்மைய செயற்பாடுகளை பார்த்தால் கூட கொள்கை ரீதியான கூட்டு கொள்கை ரீதியான கூட்டணி என்றெல்லாம் சொல்கிறார்கள் என்ன கொள்கை ரீதியான கூட்டணி என்று கேட்க விரும்புகின்றோம் சுத்தமான அல்லது தூய நகரம் தூய நிர்வாகம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் தூய நிர்வாகம் என்று சொல்கின்றவர்கள் கடந்த வடக்கு மாகாண சபையிலே ஊழல் மோசடியிலே ஈடுபட்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டவர்களை கூட்டணியில் நினைத்து வைத்திருக்கிறார்கள் கடந்த காலங்களிலே நிதி நிறுவனங்களை நடத்தி எங்களுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளை அடித்தவர்களை தங்களுடைய கூட்டணியிலே இணைத்து வைத்துக் கொண்டு எவ்வாறு தூய நிர்வாகத்தை நடத்துவோம் என்று இவர்களால் சொல்ல முடியும் அதே போன்று தங்களோடு கூட்டணிந்து செயற்பட வேண்டுமாக இருந்தால் பதினூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஏற்க மாட்டோம் ஏற்கமாட்டோம் ஏற்க மாட்டோம் என்று கற்பூரம் அனைத்து சத்தியம் செய்கின்ற தரப்புகளோடுதான் கூட்டணிவோம் என்று சொல்லுகின்ற தமிழ் தேசிய மக்கள் அந்த உருவாக்கமான அரசியல் வரைவை உருவாக்கிய போது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளிகளாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபோவனோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் அதே போன்று அந்த புதிய அரசியல் அமைப்புக்கான உபகுழுவின் தலைவராக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனோடு கூட்டு தொடர்பிலே டீல் பேசி வருகிறார்கள் செல்வம் வருகிறார்கள் அப்படி என்றால் இவர்களுடைய கொள்கை என்ன தமிழ் தேசிய பிறப்பில் இருக்கின்ற கட்சிகளோடுதான் தாங்கள் அரசியல் செய்வோம் என்கிறார்கள் பின்னர் புலோடும் சமத்துவ கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் டீல் போடுகிறார்கள் இதை விட வேண்டும் என்றால் ஈட மக்கள் ஜனநாயக கட்சி தமிழ்த் தேசியம் சாராத கட்சியா ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயற்பாடுகளை தலைமையேற்றி வழிநடத்திய தலைவர்களுள் ஒருவரான எங்களுடைய அசோக்தோடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரோகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சியோடு பேசுகிறார்கள் ஆட்சி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் அரசியல் என்ன தேசியம் என்ன என்ன வேடிக்கையாக இல்லையா நீண்ட காலமாக வெளிப்படையாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கோடு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி வருகின்ற டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான இளமக்கள் ஜனநாயக கட்சி பிரச்சனைகளை தீரா பிரச்சனைகளாக வைத்திருந்து அதில் இருந்து அரசியல் செய்ய முற்படுகின்றவர்களுக்கு ஆதரவளித்து எங்களுடைய தனித்துவத்தை விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த அதிகார சபை அமைக்கின்ற விடயத்திலே குறித்த இரண்டு தரப்புகளையும் ஏனைய தரப்புகள் எங்களை அணுகும் பட்சத்தில் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொண்டு இருக்கின்றோம் எங்களுடைய பொதுவான நிலைப்பாடு எதிர்த்தரப்பு போலே இரண்டு ஒரு ஆரோக்கியமான எதுதரப்பாக செயல்படுவதான் என்பதை எங்களுடைய மக்களுக்கு తెలియபடுத்துறோம். ஜால்மானர சமூகத்தை பொறுத்துவரை தமிழ் கட்சி தான் இங்க இருக்கின்றது. தமிழ் கட்சி உத்தியோகபூர்வமான அமரேயில்மே அணுகம் பட்சத்தில் அது தொடர்ந்து வளர்ச்சி வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம Subscribe பண்ணுங்க.